Hi guys, welcome to Kayaljothi YouTube channel. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதனால் போடலான்னு சொல்லி போட்டிருக்கோம். வாங்க, மீல் மேக்கர் சோயா பீன்ஸ்னு சொல்லுவாங்களா, அதை வந்து கோலா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது வந்து ஈஸியான டிஷ்ஷு தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து சிம்பிளாக செஞ்சாலும் நல்லா பார்த்திங்கன்னா பொறு பொறுன்னு நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுடுதண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டோம். நான் வந்து சோயா பீன்ஸ் வந்து பெருசு எடுத்துக்கலாம், சின்னது எடுத்துக்கலாம். நான் வந்து சின்னது எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கும் போது அதை எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா ஊறிக்கும். ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா ஃபுல்லாக நல்லா ஊறிக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அமுத்தி விட்டு நல்லா ஊறின வாட்டி தண்ணி வடிச்சுக்குங்க. ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி அலசி இது மாதிரி நல்லா வடிச்சிட்டு இது மாதிரி அமுத்தி விட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் எடுத்து அதை எடுத்து போட்டு 4 பச்சை மிளகா போட்டுக்குங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்குங்க. நான் நாட்டு பூண்டு வாங்கினதுனால சின்ன சின்னதாக இருக்குது, 10 பல்லு போட்டுக்குங்க. அப்புறம் இஞ்சி வந்து ஒரு 2 இஞ்சி துண்டு போட்டுக்குங்க. சோம்பு பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. இது மாதிரி அரைச்ச வாட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட அரைச்சிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்குங்க. அப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை அது கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் பொட்டுக்கடலை வந்து பவுட்ரு பண்ணி அது ஒரு 2 ஸ்பூனு. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. நல்லா பிசைய பிசைய பார்த்திங்கன்னா நல்லா பச பசப்பாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா லைட்டாக சுடெண்ணெய் கூட லைட்டாக ஊற்றி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நாம் சின்ன சின்ன உருண்டையாக நம்மளுக்கு தேவைக்கேற்ப எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு உருண்டை போட்டு பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்கு ஆரம்பிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 உருண்டை 20 உருண்டை வரும். ஒரு 100 கிராம் எடுத்திங்கன்னா போதும் உங்களுக்கு. இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கடாயை வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச வாட்டி ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்ட வாட்டி உடனே வந்து நம்ம கரண்டி விட்டு கலக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஆன வாட்டி தான் எடுக்கணும். ஏன்னா உடனே கிடச்சோம் அப்படின்னா அந்த உருண்டை வந்து உடஞ்சி போயிடும். நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி செவந்து வந்த வாட்டி அதை வந்து எடுத்துருங்க. இப்படி நல்லா எடுத்து போட்டிங்கன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளேயும் வெந்துருச்சு. மேலே பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கு, டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.